ஏகாந்த சூழலிலே எட்டி நின்னு பார்க்கும் பொண்ணு, ஏன் இந்த கோபமோ எக்காலமா பார்க்கிற? பூவாசம் வேணும்னு பூந்தோட்டம் நாடி வர, பூவே முள்ளாகி பூத்து குத்துவதென்ன? கண்ணால கில்லாத, முகத்தால இடிக்காத, பேச்சால கொல்லாத, அன்பால வளர்ச்சி போடு, இதயத்துல வச்சு காட்டு. கண்ணால கில்லாத, முகத்தால இடிக்காத, பேச்சால கொல்லாத, அன்பால வளர்ச்சி போடு, இதயத்துல வச்சு காட்டு. அன்பால வளர்ச்சி போடு, இதயத்துல வச்சு காட்டு. அத்தனை அத்தனை விதமா இடிக்கிற, எத்தனை எத்தனை விதமா வளைக்கிற. அத்தனை அத்தனை விதமா இடிக்கிற, எத்தனை எத்தனை விதமா வளைக்கிற. அத்தனை அத்தனை விதமா கிள்ளுற, எத்தனை எத்தனை விதமா கொல்லுற. அத்தனை அத்தனை விதமா கிள்ளுற, எத்தனை எத்தனை விதமா கொல்லுற. கண்கள் நோக்க, நெஞ்சம் மணக்க, உயிரில் துடிக்க, உள்ளம் வெடிக்க, கலகலனது ஆனதும் இதயம், துடிதுடிப்பானது உயிர் இல்லம். கண்கள் நோக்க, நெஞ்சம் மணக்க, உயிரில் துடிக்க, உள்ளம் வெடிக்க, கலகலன்னு ஆனது இதயம், துடிதுடிப்பானது உயிர் இல்லம். காதலே சிறப்பென கொண்டாடு, காதலில் விளைந்து உறவாடு, கண்ணில் மணியென மன்றாடு, காலமெல்லாம் நடக்கவே பண்பாடு. காதலே சிறப்பென கொண்டாடு, காதலில் விளைந்து உறவாடு, கண்ணின் மணி என மன்றாடு, காலமெல்லாம் நினைக்கவே பண்பாடு. கண்ணால கில்லாத, முகத்தால இடிக்காத, பேச்சால கொல்லாத, அன்பால வளைச்சி போடு, இதயத்துல வச்சு காட்டு. காதல் எனும் பருவ மாளிகை, நெஞ்சில் சூடிய உருவ மண்டபம், இதய பூர்வ கனல் கோபுரம், உயிரில் கலந்த காதல் கருவறை. காதல் எனும் பருவ மாளிகை, நெஞ்சில் சூடிய உருவ மணிமண்டபம், இதய பூர்வ கனல் கோபுரம், உயிரில் கலந்த காதல் கருவறை. என்றும் நிலைக்கும் நெஞ்சின் உணர்வலை, ஏகாந்தம் தவிர்க்கும் திண்ணிய மனநிலை. என்றும் நிலைக்கும் நெஞ்சின் உணர்வலை, ஏகாந்தம் தவிர்க்கும் திண்ணிய மனநிலை.
ஆசை என்ன நாடக மேடை, வா வாங்குது ஆனந்த ஜாடை. ஆசை என்ன நாடக மேடை, வா வாங்குது ஆனந்த ஜாடை. உறவென்ன இன்ப மேடை, உயர்வான சொர்க்க உடைமை. உறவென்ன இன்ப மேடை, உயர்வான சொர்க்க உடைமை. ஆசை என்ன நாடக மேடை, வா வாங்குது ஆனந்த ஜாடை. உறவென்ன இன்ப மேடை, உயர்வான சொர்க்க உடைமை. கலகலனது ஆனது இதயம், துடிதுடிப்பானது உயிர் இல்லம். கண்ணால கில்லாத, முகத்தால இடிக்காத, பேச்சால கொல்லாத, அன்பால வளைச்சி போடு, இதயத்துல வச்சு காட்டு. அத்தனை அத்தனை விதமா இடிக்கிற, எத்தனை எத்தனை விதமா வளைக்கிற, அத்தனை எத்தனை விதமா கிள்ளுற, எத்தனை எத்தனை விதமா கொல்லுற.